11 வருஷம் கழித்து பிறந்த குழந்தை, ஆனால் இதை மட்டும் யாரும் பண்ணாதீங்க. இந்த மாதிரியா சீரியல் நடிகை காயத்ரி பார்த்தீங்கன்னா ரொம்பவே உருக்கமாக ஒரு சில விஷயங்களை வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக சீரியல் நடிகையான காயத்ரி யுவராஜுக்கு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு ஆண் குழந்தை இருந்த நிலையில் 11 வருஷம் கழித்து இப்போ ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்குது. இந்த நிலையில தான் குழந்தை பிறந்த யோகத்தில் புது வீடும் கட்டியிருக்கிற காயத்ரி யுவராஜ் திடீர்னு மக்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு உருக்கமான வேண்டுகோளையும் வச்சிருக்கிறாங்க. சீரியலில் மட்டும் இல்லாமல் சோஷியல் மீடியாவிலையுமே பார்த்தீங்கன்னா பயங்கர ஆக்டிவாக அடிக்கடி ரீல்ஸ், வீடியோஸ் அண்ட் ஃபோட்டோஸ் இந்த மாதிரியா தொடர்ந்து வெளியிட்டு வர காயத்ரி யுவராஜ் பார்த்தீங்கன்னா பலருக்குமே பரிச்சயமானவங்க தான். இவங்க இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஜீ தமிழை ஒளிபரப்பாகிட்டு வர மீனாட்சி பொண்ணுங்க சீரியலில் நடிச்சிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் 11 வருஷம் கழித்து இப்போ ரெண்டாவதாக ஒரு பெண் குழந்தைய பெற்றிருக்கிறாங்க. இப்போது சீரியல்ல இருந்து விலகி குழந்தைங்களை மட்டும் வீட்டோட இருந்து கவனிச்சுட்டு வராங்க. காயத்ரிக்கு மகள் பிறந்து 4 மாதத்திலே பார்த்தீங்கன்னா இப்போ புதிய வீட்டில் காலடி எடுத்து வைத்துள்ள காயத்ரி தன்னுடைய குழந்தைங்களோட எடுத்துக்கிட்ட ஃபோட்டோக்களையும் தன்னுடைய புது வீட்டோட ஃபோட்டோக்களையும் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு அதிகமான வாழ்த்துக்களுமே இவங்களுக்கு குவிஞ்சிட்டு வருது. அதே நேரத்தில் சின்ன வயசுல இருந்தே நடிகையாகணும் அப்படிங்கிற மாதிரியான ஆசையோட இருந்த காயத்ரி அதுக்காக முறையாக டான்ஸுமே கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா தன்னுடைய கணவர் யுவராஜோட நிறைய நடன நிகழ்ச்சிகள் எல்லாமே கலந்துக்கிட்டு விஜய் டிவியில் வந்துட்டு அறிமுகமாகி இருந்தாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் ஒளிபரப்பான சரவணன் மீனாட்சி சீரியல் மூலியமாக முத்தழகு கேரக்டரில் பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா ரசிகர்களுடைய மனசை கவர்ந்தாங்க. அதை தொடர்ந்து அரண்மனை கிளி அப்படிங்கிற சீரியல்லையும் நடிச்சிட்டு வந்தாங்க. அடுத்ததாக ஜீ தமிழில் ஒரு சில ரியாலிட்டி ஷோஸ்லேயுமே கலந்துக்கிட்டு இருக்கிற காயத்ரி பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு பேட்டி ஒன்றில் தன்னுடைய குழந்தைங்க குறித்து பேசியிருக்கிறாங்க. அதில் 11 ஆண்டுகள் கழித்து ரெண்டாவது குழந்தை பெற்றுக்கொண்டதற்கான காரணம் குறித்தும் இப்போ அவங்க பேசியிருக்கிறாங்க. அதில் காயத்ரி பேசும்போது, என்னுடைய மகன் பிறந்ததுக்கு அப்புறமா நாங்கள் இன்னொரு குழந்தைய பெற்றுக்கிறத பற்றி யோசிக்கவே இல்லை. ஏன்னா எங்களுடைய முழு அன்பும் அவனுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரியா தான் நாங்கள் யோசித்து அந்த முடிவை எடுத்திருந்தோம். ஆனால் அவன் வளர்ந்ததுக்கு அப்புறமா அடிக்கடி எனக்கு ஒரு தங்கச்சியோ இல்லை தம்பியோ இல்லையே அப்படிங்கிற மாதிரியா சொல்லிக்கிட்டே இருப்பான். அவனோட ஏக்கம் எங்களுக்கு புரிய ஆரம்பிச்சுது. அதனால் இன்னொரு குழந்தை பிறந்தா அதை அவன் எப்படி எடுத்துக்குவான் அப்படிங்கிற மாதிரியா நாங்கள் யோசிச்சுக்கிட்டே இருந்தோம். ஆனால் அவன் என்னுடைய மகளை அவ்வளோ அன்பாக பார்த்துக்கிறான். அவன் தான் இப்போது என்னுடைய மகளுக்கு அம்மாவாகவும் அப்பாவாகவும் இருக்கிறான். அதனால் நாங்கள் எல்லார்கிட்டையுமே சொல்லிக்கிறது ஒரே விஷயந்தான், தயவு செஞ்சு யாரும் ஒரே குழந்தையோட நிப்பாட்டிடாதீங்க. உங்கள் குழந்தைக்கு இன்னொரு ஆதரவு நிச்சயம் தேவை. இந்த மாதிரியா அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா காயத்ரி வந்துட்டு ரொம்பவே உருக்கமாக பேசியிருக்கிறாங்க. அதோட காயத்ரியினுடைய பிறந்த நாளில் தான் காயத்ரியினுடைய மகளுமே வந்து இப்போ பிறந்திருக்கிறாங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு இன்னொரு ஆசீர்வாதமாக வந்துட்டு அவங்க நினச்சி ரொம்பவே ஹாப்பியாக இருக்கிறாங்க. ஸோ எனிவே ஆக்சுவலாக இப்போ இருக்கிற சூழலில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு ஒரு குழந்தையே போதும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழலில் தான் வந்துட்டு வாழ்கிறாங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக காயத்ரி சொன்ன இந்த விஷயம் வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா நினைக்கிறேன். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.